அவனை அடக்கி ஆட்சி புரிய ஆரம்பிக்கிறான். இந்திரலோகத்தில் இவன் என்னைத்தான் அங்கே கருவாக உருவாக்க செய்யறான் அப்படிங்கிற ராமாயணத்தில் தெளிவாக கொடுக்குறாங்க. இந்த உயிரின் இயக்கம் உடலுக்குள் சேர்த்து கொண்ட பின் நம்ம உடலில் எவ்வளவு கடுமையான நிலைகள் விளையுதுன்ட்டு நீ ராமாயணத்தை படிச்சீங்கன்னா அது நல்லா தெளிவாக தெரியும். அப்போ அதுக்காக இது நம்ம விளக்கம் கொடுத்து எப்படி மனிதன் அசுர குணங்களை நீக்க வேணுங்கிறதுக்காக வேண்டி இதை செய்கிறாங்க. அதே மாதிரி ராமன் சீதாவை சிறைப்பிடிச்சிட்டாங்கிற போது ராமன் என்ன செய்யறான், அங்க என்ன என் மனைவி எப்படி வாழுதோ என்ன செய்தோ அப்படிங்கிற இந்த உணர்வு அங்கே தூண்டும். ஆனால் எந்த சுவையின் உணர்வோ அந்த உணர்ச்சிகளை அந்த ராமன் இடத்துல இருந்து அந்த உணர்ச்சிகளை அது தூண்டிக்கொண்டே இருக்கும். இந்த அசுர உணர்வால் அதை அடக்கிக்கொண்டே இருக்கும். இதே மாதிரி நம் உடல்ல எத்தனை விதமான தீய வினைகள் நமது மனிதனான அந்த நல்ல குணங்களை அடக்கிட்டே இருக்கு, நம்மளால் செயல்படுத்த முடியல. என்கிற காவியமாக படித்து தெளிவாக கொடுங்க. நம்ம உடல்ல எத்தனை கோடி உடல்களை கடந்து வந்த பின் மனிதனான பின் சீதாராமா மகிழ்ச்சி என்ற உணர்வு கொண்டு நாம் என்ன ஆகி உயிரிப்போலே இந்த உணர்வு எல்லாத்தையும் ஒளியாக மாற்றும் இந்த உடல் பெற்ற பின்னும் அந்த வேதனை என்ற உணர்வு, சங்கடம் என்ற வெறுப்பு, வெறுப்பான உணர்வு இதெல்லாம் நம்மளை எங்கே கொண்டு போகுது. இப்போ உலகில் எங்கே பார்த்தாலும் நீங்கள் நல்லதுவே கேட்க முடியல, நல்லது பார்க்க முடியல. வீட்டில் டிவி பெட்டி இருக்குது, எந்த அரங்கத்தில் இருந்தாலும் ஒலி அலைகளை பரப்புறாங்க. சுவிட்சை திருப்புனா இங்கே படமாக தெரியுது, அந்த சவுண்டு கேட்குது, கேட்குறீங்க. அந்த உணர்ச்சிகள் நமக்குள் விளைய வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். விஞ்ஞான அறிவு ஓரளவுக்கு அறிய விரும்புது, அதன் உணர்வு நமக்குள் வந்துடுது. இயற்கை நிலையில் ஒரு நோயாளி போய் நாம் எப்படி சேம விசாரிக்க போகிறோம், ஒரு உதவி செய்யணும், நாம் கேட்டு இருந்தாலும் நமக்குள்ளே வந்தது தான் செய்யும். ஆனால் இது எல்லாம் வரதான் செய்யும். நம்ம ரோட்டில் வேலை செய்கிறோம், மேலே அழுக்கப்படுது, துவைச்சிடுறோம். நம்ம துடைக்கிறதுக்கு சக்தி வேணும் இல்லை, அந்த சக்தி நம்மளுக்கு தேவை. தீமை நீக்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லைன்னா தீமை விளைவிக்கக்கூடிய சக்தி தான் நமக்குள்ள அதிகமாக பிறகுது. தீமை நீக்கி வந்த இந்த மனித உடல்ல தீமை நீக்கும் சக்தி இழக்கப்பட்டு அசுர உணர்வுகள் தான் நமக்குள் விளையும் தன்மை இன்னைக்கு உலகம் முழுதுக்கு இருக்கு. இப்போ தீவிரவாதம், நாம் நுகர்ந்த உணர்வுல நம்ம உடலுக்குள்ள தீவிரவாதம், இடுப்பு வலிக்குது, தலை வலிக்குது, இப்போ பார்த்தோன்னா சின்ன குழந்தையிலிருந்து எல்லாமே இந்த நிலை வருது. இப்போ நமக்குள்ள என்ன செய்யுது, தீவிரவாதம் நடக்குது. இந்த காட்டுக்குள்ளும் அந்த நிலை இருக்குது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நான் தப்பணும் இல்லை, அதுக்கு என்ன வழி? அதான் அந்த சக்தி பெறுவதற்குத்தான் உங்களுடைய ஒவ்வொரு குணங்களையும் சொல்லி அந்த உணர்வோடு இணைச்சி உங்களை சுவாசிக்க செய்யுது.
பல பொருள்களை எது எது பொருள், இப்போ நூல் சாயம் போடுறேன்னா இந்த சாயத்தை இது போட்டால் இந்த கலர் வரும், இந்த சாயம் போட்டால் இந்த கலர் வரும், நூலை மாற்றி அழகுபடுத்துறீங்க. அதே மாதிரி தான் நன்குருநாதர் எனக்கு பக்குவப்படுத்திய நிலை கொண்டு உங்களுக்கு இதை செய்கிறது. ஒவ்வொன்றா சொல்லி அந்த உணர்வை சேர்த்து சேர்த்து அதை சுவாசித்து இந்த உணர்வு உமிழ்நீராக்கி உங்கள் ரத்தத்தில் போனால் அது கருவாக்கி இதை நீங்கள் நினைவாக்கப்படும் போது நல்ல நிலைகள் ஏற்படணுங்கிறது தான் அதை சொல்றேன். எனக்குள் குருநாதர் அதை செய்தால் நான் அதை உங்கள்கிட்ட செய்கிறேன். ஏன்னா இவ்வளவு சுருக்கமாக கொண்டவங்களுடைய காலங்கள் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக போயிடுச்சு. நாளுக்கு நாள் விஷத்தன்மையை விஷத்துக்குள்ளே தான் நாம் இருக்க வேண்டிய அவசியம் வந்துருது. ஆனால் விஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சாக்கடையான நாத்தத்திலிருந்து பன்றி இதை நீக்கி நல்லதை எடுத்தது. அந்த பன்றியை போன்றே இந்த தீமையை நீக்கிற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெருக்கி இந்த காட்டில் இருக்கக்கூடிய தீமைகளை நீக்கி நாம் அதை எடுக்கணும். அந்த சக்தி பெறதுக்கு தான் பெற்றது இல்லாமனா அது வலிமை பெற்றது. நம்ம நல்ல குணங்களை அடக்கிவிடும். நமது உடலோ அங்குசபாச தீமையை அடக்கியது, நல்ல உணவுக்கூடிய அடக்கக்கூடிய உணர்வின் சக்தி கிடைத்தது. ஆனால் அதை நாம் சரியான முறையில் வளர்க்கலைன்னா நம்ம உடல்ல இனி இன்று மனிதன் நாளை மனிதன் அல்ல, எல்லாம் இருப்பாங்க. மனிதனாக இருப்போம். பைத்தியக்காரனை பார்க்குறோம், மனிதனாக தான் இருக்கிறான். அவன் என்னென்னமோ செய்கிறாங்க. கார் வருதுன்னு இப்போ நம்ம பயப்படுறோம். அவன் கார் வருதுன்னு பயப்படலாம், அடிச்சு கீழே வந்து ஒரு பாடு எந்திரிச்சு அவன் பாடு தொலைச்சிட்டு போகிறான். அடிச்சுன்னு அவனுக்கு தெரியல. அதே சமயத்தில் நம்ம போய் அடித்தோம்னா அடி வாங்கிடுவான். அப்புறம் காசு கொடுத்தாலும் வாங்கிடுவான், அல்லது ஏதாவது சாப்பாடு கொடுத்தா வாங்கிடுவான், வேணான்னு சொல்ல மாட்டான். அப்போ அவனுடைய உணர்வுகள் அது. அப்போ மனிதனாக இருக்கிறோம். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நம்ம அறியாமலேயே மனிதனாக இருந்தாலும் ரூபந்தான் மனித உடல். நமக்குள் ஒரு காட்டுக்குள் வாசம் செய்த மாதிரி, காட்டுக்குள் எப்படி புலிகரடிகள் இருக்கின்றதோ இதே போல நாம் மனிதருக்குள் மனிதராக பயந்தே வாழ வேண்டியிருக்கு. மிருகமெல்லாம் மனிதனை பார்த்தோன்னே அது ஓரளவுக்கு கொஞ்சம் அஞ்சி நிற்கும். இங்கே நகருக்குள்ள வந்தாச்சு அந்த மனிதனை மதிப்பில்லை, அஞ்சி வாழ வேண்டிய சில தெருவுகளையும் சில ஊர்களையும் பார்த்தோம்னா தெரியும் இன்றைய வாழ்க்கையில் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனால் இந்த விஞ்ஞான அறிவால் இன்னைக்கு பெரும் கொதிப்பாகி இந்த காற்று மண்டலமே விஷத்தன்மையாக மாறும் தருணம் வந்தாச்சு. 2004ங்கிற போது என்ன ஆகும் சொல்ல முடியாது. அரசியல் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு அமெரிக்கா செய்த விஷத்தன்மை பரவியது. முதல் உலகத்துக்கே முதல் எதிரி தீவிரவாதத்தை உருவாக்கியவன் அமெரிக்கா தான் சொல்லலாம். அவன் நாட்டை பாதுகாக்க ஒவ்வொரு நாட்டிலும் நாசுக்கான நிலையிலே அவங்களுக்குள் கலவரம் வர்றதுக்கு அதுக்குண்டான ஏற்பாடு செய்தான். முதல்ல பிரிட்டன், அதன் துணை கொண்டு இந்த அமெரிக்கா அதை செய்கிறாங்க. இப்போ உலகம் எங்கிலும் இருக்க போகும்போது என்ன ஆகுது, இன்னைக்கு அவனுக்கு எதிர்ப்பு சக்தி வந்தாச்சு.
அவன் இப்போ வந்து நான் இருக்கணும் இல்லையா அவனை கொல்லணும் அப்படிங்கிற நினப்பு தான் இப்போ எல்லாருக்குமே வருது. அப்போ இவங்க என்னைக்கு தீவிரத்தை அளிக்குது, இந்த உணர்வெல்லாம் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக போகுது. இப்போ எப்படி நம்ம நல்ல பொருளை பயன்படுத்தி அதில் கழிவெல்லாம் சாக்கடை போய் அதில் நல்ல பொருளாக இருக்குதோ, இதே மாதிரி இந்த சாக்கடைக்குள்ளுக்கு வந்து துரு நட்சத்திரத்தின் பேரருள் உண்டு. அதை நீங்கள் நுகர்ந்து எடுத்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரேடியோ டிவி அலைகளை எத்தனை ஒலி அலைகளை பரப்புறாங்க. நீங்கள் எந்த ஸ்டேஷன் இருக்குதோ அந்த ஆண்டினா மூலம் தான் அது எடுக்குது. நீங்கள் சொல்றதை கண் வழி உங்களுக்கு ஆண்டினா உங்களுக்குள் பதிவாக்குது. இப்போ நாம் சொன்னது அது பிரவீன் என்றால் அதே கண் வழி காற்றுலேருந்து எடுத்து உங்களை சுவாசிக்குது, அந்த உணர்ச்சி ஊட்டும். இப்போ திட்டியவனை நாம் பதிவு செய்கிறோம், அவனுக்கு என்ன உடனே அந்த உணர்வானப்ப நம்மளுக்கு அந்த ஆத்திரம் வருது. இன்னைக்கு சாப்பிட்ற சுவையும் போயிடுது. அந்த வெறுப்பில் இருக்கும்போது வீட்லேயும் சண்டை போட வந்துடுது. பையன் மேலே பாசத்தை இங்கே எடுக்க வந்துடுது. நண்பன் வந்து கேட்டால் அந்த பையன் எந்த நேரத்தில் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வெறுக்க சொல்லு. இப்போ யார் செய்யறது? இந்த சந்தர்ப்பங்கள் தான். அதை நாம் மாற்றணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த ஒவ்வொரு நொடியிலும் இந்த காற்று மண்டலத்திலிருந்து நீங்கள் எண்ணும்போது உங்களுக்குள்ள இந்த சக்தி கிடைக்கணும். அந்த சக்தி கிடைக்கணும்னா இப்போ நம்ம உயிரில் என்ன உருன்னு இங்கே வருது. அதே உயிரின் தன்மைகள் நம்ம உடல்ல வந்து நுனியில் இந்த மூக்கு வழி தான் இழுக்கும். அப்போ இதுக்குள்ள காந்த புலன்னு அதோட சேர்த்தது. இப்போ சாதாரண விஞ்ஞான அறிவியல் என்ன செய்யறாங்க, ஒரு கதவை திறக்கணும், இப்போ சாவி போடுறோம், அவர் வேற அட்டை தான் வச்சிருக்கிறான். இந்த காந்தத்தின் தன்மை ஏற்றி வச்சிருக்கான். ஒன்றில் ஒன்று அதிகமாக இருக்கும், ஒன்று சரி சமப்படுத்தி வந்தோன்னே போனோடனே அந்த கதவை திறந்துடும். இல்லை நீங்கள் எத்தனை அட்டை போட்டாலும் அதுக்குண்டான நல்லா திறக்க முடியாது. பூட்டி சாவியாவது நீங்கள் அதை இதை திருப்பி வச்சுக்கலாம். ஆனால் இந்த இதை நீங்கள் மாற்றுறது கஷ்டம். வெறும் அட்டை தான் நாங்கள் லாக் பண்ணிட்டு அது செய்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ளும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு ஒவ்வொன்றும் இதில் சேர்த்து அந்த வலு ஏற்றி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த தீய உணர்வுகள் நம்ம உடல் உள்ள நல்ல அணுக்கள் போகாமல் தடுத்து கொள்ளலாம். நாம் என்னதான் இருந்தாலும் இந்த உடல் நம்மளுக்கு சொந்தமல்ல, நம்ம உடல் இருக்க போறதில்லை. ஆனால் நம்ம உயிரோடு ஒன்றி எப்படி நீ ஒளியின் உடலாக இருக்கிறானோ அந்த நிலை நாம் பெறறதுக்கு தான் சொல்றது. 1000 வருஷம் வாழ்றோமா, 1500 வருஷம் வாழலான்னு விஞ்ஞான அறிவியலை கொண்டாடுறாங்க. அப்போ உறுப்புகளை மாத்திரம் எல்லாம் செய்தான், புது புது உயிரினங்களை கூட உருவாக்குறான். உதாரணமாக சொல்ல போனால் மற்ற செல்லுகள் பலவையும் சேர்த்து அது ஒரு உயிரணுவாக உருவாக்கப்பட்டு பலவற்றையும் சேர்த்து இது மனிதனைப் போலவே இந்த உணர்வை சேர்த்து மனிதனை உருவாக்க முடியுங்கிறான். பூச்சி புழுகெல்லாம் சதறி போகுது இல்லைங்க. அந்த உணர்வுடைய மேக்னெட்டை இழுத்து அது ஒன்றா சேர்த்து அதுக்கு உண்டான ஆகாரத்தை கொடுத்து இது துடிக்க வச்சு உயிராக உண்டாக்குறான் இப்போ விஞ்ஞானி. அப்போ அது கடவுளாக்கி அது உருவாக்கக்கூடிய தன்மை. இவன் உடல்ல கடவுள் உயிர் கடவுள். ஆனால் அவனே என்ன செய்யறான், இதை உணர்வாக்கி இந்த மனிதனான அதை உருவாக்கி புது புது உயிரணுக்களை உருவாக்குறான், புது புது உடலை உருவாக்குறான். இதை நாம் பார்க்குறோம். இப்போ நம்ம உடல்ல என்ன செய்கிறோம், புது புது நோய்களை உருவாக்கிட்டு இருக்கோம், புது புது வேதனை உருவாக்குறோம், புது புது சங்கடம் உண்டாக்குறோம். நம்ம உருவாக்குறோமா இல்லையா?
ஆனால் இதுலேருந்து நாம் தப்புறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் மிக கவனமாக கேளுங்க. ஏதோ நம்ம விளையாட்டுக்கு சொல்லலை, நான் பட்டேன், அனுபவித்தேன், கஷ்டப்பட்டேன், குருநாதர் இதை கொடுத்தா நீங்களும் அதை பெற முடியும். உங்களை நம்பணும், அந்த பெற வேணும்னு ஆசை வேணும். இப்போ ரோட்டில் போயிட்டே இருக்கிறோம், ரோட்டில் போயிட்டு இருக்க போகும்போது என்ன செய்யும்? அந்த பக்கம் தங்கம் தெரியுது, அது தங்கத்து மேலே ஆசை வந்தால் என்ன செய்யும்? நம்ம எடுக்கிறதுக்கு ஆசை போகும், எதுக்கு வந்தால் வண்டி தட்டி விட்டு போயிடும், அப்புறம் எடுக்க முடியாது. நமது வாழ்க்கையில் ஆசைப்படுறோம், ஆனால் தீமையான உணர்வு வந்து செய்து நம்மளை தடுத்து விட்டுருது. அதை நம்ம தடுக்கணும். அன்போடு இருக்கிறீங்க, நான் இப்போ தொழில் செய்துட்டு இருக்கிறேன், எனக்கு நல்லா உதவி செய்தார், அவர் கஷ்டத்தை சொல்ல நான் கேட்காம இருப்பேன்? நான் கஷ்டத்தை கேட்பேன், ஆனால் அதை நான் துடைக்க வச்சுக்கணும். துடைக்க தெரியல, இந்த கஷ்டம் நம்மளுக்குள்ளே சேரும். அப்போ அந்த துடைக்கிறதுக்கு சக்தி வேணுமில்ல. அதுக்கு தான் இப்போ உங்ககிட்ட இதெல்லாம் ஒவ்வொரு அணுவாகவும் உங்களை பதிவு செய்து உங்கள் உடல் உற்பத்தியாக இந்த மனிதன் உருவாக்கிய அணுக்களுக்கெல்லாம் அந்த நல்ல சக்தியை கொடுக்கணும். அழுக்கு தண்ணி நல்ல தண்ணி ஊற்றினா எப்படி குறையுதோ இதே மாதிரி உங்கள் உடலில் கெட்ட அணுக்கள் இருந்தாலும் அது கெட்டதான் வளர்க்க முடியும். இந்த ஆறாவது அறிவால் கெட்டதுக்கு ஆகாரம் போகாதபடி சிறுக சிறுக தணிக்கணும். அதனால்தான் நாம் உடல் எப்படி நஞ்சை மலமாக மாற்றிறதோ அதிலிருந்து வரக்கூடிய இந்த அறிவின் தன்மை கொண்டு நாம் நஞ்சை நீக்கி ஒளியாக மாறிய அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு ஆறாவது அறிவால் கவரணும். அந்த ஆறாவது அறிவு எதன் வழி அப்படின்னு சொன்னால், நாம் கண்ணில் பார்க்கும்போது இந்த உணர்வு எதை என்றுமோ இது இழுத்து நம்ம ஆன்மாவை மாற்றி உயிரிலும் போது அப்போ தான் உணர்றோம். அந்த வேதனைப்படுறான், சங்கடப்படுறான், நம்ம உணர்றோம். ஆனால் அதே சமயம் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் நுகர வைக்கணும். அப்போ நாம அந்த உணர்வை எடுத்து நம்ம உயிரில் இங்கே சேர்த்த உடனே நம்ம கெட்டது போறது இங்கே அடைச்சிருது. அதனால ஆறாவது அறிவிக்கு பேர் சேனாதிபதி கார்த்திகேயா. தெரிந்து கொண்டு தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமை புகாது தடுக்கும் சக்தி வாய்ந்தது ஆறாவது அறிவு. அதுக்கு காரண பேரு கார்த்திகேயாங்கிறான். முருகு பல பொருட்களை சேர்த்து மாற்றி அமைக்கும் சக்தி. இங்கே நம்ம உணர்வின் அந்தந்த சந்தர்ப்பத்தில் எது செய்து என்று இதே உயிரின் இயக்கத்திற்கு காரணப்பேர்களை வச்சு அது நம்மளுக்கு எப்படி இயக்குதுங்கிற வகையில தெளிவாக கொடுக்குறாங்க. அதை நாம செய்யணும். ஆகையினால் நம்ம கார்த்திகை முன்னேற வரையிலும் உங்களுக்குள்ளே பல தீமைகளையும் நன்மைகளையும் செய்து வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ உங்கள் தீமை என்ற உணர்வு வரப்போகும்போது என்ன செய்யணும்? அந்த துருவ நட்சத்திரத்தை நினைக்கணும். அதை நீங்கள் எடுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ ஒரு டாக்டர் படிக்கிறாரு, இந்த மருந்துகள் செய்தால் அது நல்லதாக நினைக்கிறாங்க. அவர் செய்ததை மறுபடியும் அடுத்து இந்த மாதிரி இருக்கு, இந்த நிலை வந்து இதை செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அதை வழியில் அவங்க தெரிஞ்சுட்டு போறாங்க, அதை செய்துக்கிறாங்க.
ஒரு இன்ஜினியரோ இந்த இடத்துல பலு அளவுமா அதிகமானது, அந்த வலுவானது தேய்மானம் ஆகாதபடி இது என்னென்ன சக்தி கொடுக்குறது, எந்தெந்த இடங்களுக்கு கொடுக்கணும்னு இன்ஜினியர் சொல்லிக் கொடுத்து அதை செய்கிறாங்க. அப்போ அதை தெரிந்துகிட்ட பிற்பாடு தான் செய்கிறாங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் எதை எதெல்லாம் இடைஞ்சல் செய்யுது, எந்தெந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், நிவர்த்திக்க தெரியாது. அப்போ அந்த சந்தர்ப்பம் வரும்போது இதை மாற்றி அந்த தீமையை நமக்குள் வராத தடுக்க அந்த சக்தி நீங்கள் பெறணும். ஏன்னா நல்லதான் இன்னும் அவனுடைய நண்பனுடைய நிலைகள் அவனுடைய கஷ்டத்தை சந்திக்கிறேன், எனக்குள்ள வந்து நண்பன் மேல் அதிகமாக பாசமாயிட்டான், அவன் உணர்வு கஷ்டமெல்லாம் என்கிட்ட வந்தே தான் தீரும். அப்புறம் ரெண்டு பேரும் கலந்து இது பாச்சு உனக்கு அப்படி ஆச்சு எனக்கு இப்படி ஆச்சுன்னு தான் சொல்லிடு. அப்போ இதை நம்ம வளர்த்துக்கொள்ள முடியுது எளிதில். அதே சமயத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறும் நம்ம அந்த கஷ்டமை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பாடு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெருத்து நமக்குள் இழுத்து இங்கே தடைப்படுத்தி உள்ளுக்கு அணுக்களை சேர்த்து இதை நீக்கி நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி பழகணும். எத்தனை வகையான சந்தர்ப்பங்கள் வருது, அந்தந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு ஒருபாடு அதை நம்ம சுத்தப்படுத்த தெரிந்து கொள்ளணும். அது இல்லாதபடி இந்த சாமியார் காப்பாற்றுவோம் அந்த சாமியார் காப்பாற்றணும் எதுவும் இல்லை. அதான் அரங்கநாதன் நாம் சுவாசித்தோன்னு உயிர் நம்ம உடல் அரங்கத்துக்குள்ள இருக்கு. இந்த உணர்வுகள் நாதமான பின் அந்த உணர்ச்சிகளே நம்மை ஆளுகின்றது ஆண்டாள். இது காரண பேரை வச்சு தெளிவாக கொடுக்குறாங்க. அதை நாம் செய்ய முடியும். எல்லாரும் உங்களை செய்ய முடியாது சொல்லி தானே நம்ம சொன்னோம்னு ஐயோப்பா எனவே எதுலையும் நீங்கள் பெரிய படிப்பில் இருக்குன்னு சொல்கிறீங்க, நான் படித்தவனுக்கு எனக்கே புரியலம்பாங்க படிச்சுக்கிட்டவங்க. ஏன்னா இவர் படிக்க போகும்போது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் போய் வாத்தியார்ட்ட போய் கற்றுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிறது தானே போகிறோம். இதையெல்லாம் நம்மளை எப்படி இயக்குன்னு தானே தெரிஞ்சுக்கிட்டு வரோம். நீங்கள் சொல்கிற பார்த்தா பெரிய தலைபாரமாக இருக்கு. அப்போ அவர் படித்த உணர்வும் அதை எடுத்து சரசு மேலே வச்சுட்டு அதுக்கு இதுக்கு டாடி பண்ணி பார்க்குறது. ஒருத்தர்கிட்ட சொல்கிறேங்க, இது மாதிரி நீங்கள் கோயிலில் பூரா நம்ம போய் இப்போ அசுத்தப்படுத்துகிறோங்க அப்படின்னா என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கோயிலில் போய் நீங்கள் அசுத்தப்படுத்துறீங்க, நாமெல்லாம் அசுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி அசுத்தப்படுத்துகிறாங்க? உங்கள் வீட்டில் குறை வந்துருச்சுன்னா என்ன செய்கிறாங்க? அந்த சாமி பேரை தான் சொல்கிறீங்க. இந்த மாதிரி உனக்கு நான் விரதம் இருந்தேன், அதெல்லாம் இருந்தேன், என் பையன் இந்த மாதிரி சேட்டை பண்ணுறேன், நான் எல்லாருக்கும் நான் உதவி செய்தேன், எல்லாம் இது பண்ணேன், உன்னை தான் நான் வணங்கிட்டு இருந்தேன், உனக்காண்டு விரதம் இருந்தேன். இதை சேர்த்து என்ன செய்கிறோம்? இந்த உடலை விளைச்சி நம்ம திருப்பி அங்கே இருக்கக்கூடிய கல்லில் பதிவாக்கணும். அதெல்லாம் மேக்னெட் உண்டு. இங்கே போகிறவங்கெல்லாம் கஷ்டத்தை சொன்னாலே அங்கே போனோம்னா அதுதான் வரும். அப்போ நாம் அனுசீரம் அங்கே அசுத்தப்படுத்துகிறோம். அங்கே கல்லில் இல்லை, நம்ம உடலுக்குள்ளுக்கு அசுத்தப்படுத்துகிறோம். குறைகளை நீக்கிறதுக்கு கோயில், குறைகளை வளர்க்குறதுக்கு இப்போ கோயிலாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
இப்போ அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் உதாரணமா கல் துவைதம், அதில் வச்சிருக்கக்கூடிய கனியை துவைதம், அதில் போட்டிருக்கிற மலர் துவைதம், அங்கே இருக்கக்கூடிய வைரம் துவைதம், அங்கே இருக்கக்கூடிய தங்கம் துவைதம், இதெல்லாம் உருவம். நம்ம வாழைப்பழத்தை பார்த்த உடனே சாப்பிடணும்னு ஆசை வருது, ஆசை வருது இல்லை. வைரத்தை பார்த்த உடனே வைரத்தை போல அதை நம்ம வைக்கணும், அழகுபடுத்தணும்னு நினைக்கிறோம். தங்கத்தை போட்டோன்னு உடல் அழகு பார்க்கணும்னு நினைக்கிறோம். மலரை போட்டோன்னு எப்படி தலைக்கு வச்சுக்கணும்னு விரும்புகிறோம். ஆனால் அங்கே சிலையில் என்ன வச்சிருக்குது அப்படின்னா வைரகிரீடம், தங்க நகைகள், நல்ல பட்டாடைகள் உடுத்தி நல்ல கனிகள்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்போ திரை போட்டு மூடிட்டு எல்லாம் அலங்காரம் பண்ணி திறந்த உடனே நினைச்சிட்டு விளக்கு காட்டுறாங்க. அப்ப அந்த விளக்கை காட்டும்போது என்ன தெரியுது? அங்க இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் தெரியுது. யார் மேல? அந்த தெய்வத்து மேல இருக்கக்கூடிய வைரக்கல் தெரியுது, தங்க நகை தெரியுது, மலர்கள் தெரியுது, பட்டாடைகள் தெரியுது, கனிகள் எல்லாம் தெரியுது. இப்போ எதனால தெரியுது? இந்த விளக்கு வெளிச்சத்தில் தான். அப்போ அந்த விளக்கு வெளிச்சத்தில் தெரிஞ்சவன் என்ன செய்து வாழைப்பழம் ருசியா இருக்குன்னு தெரியுது இல்லை, சாப்பிட்டா இனிமையா வருது. இதே பதிய கனி போன்று சுவையான சொல்லும் செயலும் அந்த பெறக்கூடிய அந்த சக்தி பெற வேணும். இப்போ பையன் என்ன செய்யறான்? ஏதோ அவனை அறியாம ஒரு தப்பு பண்ணிடுறான். அப்போ அவன் பொருளை அறிந்து செயல்படும் அந்த சக்தி வரணும். இப்ப கணவன் மனைவி சந்தோஷமா இருப்பாங்க. இப்ப மனைவி வீட்டுல இருந்து அம்மா அப்பாங்க ஏதோ ஒரு கஷ்டமான நிலையில சொல்லியிருப்பாங்க, வீட்டுல கஷ்டப்படுறாங்க, அந்த சோர்வுல இருக்கும். கணவர் வர்றாரு, தன் தாய் வீட்டு மேல பாசம் இல்லாம இருக்க முடியுமா? வந்தோடனே என்ன சோர்வு இருக்குன்னு கேட்குறாங்க. ஒண்ணுமில்லை அப்படிங்கிறாங்க. என்ன ஏன் சுரங்கி இருக்கிறேன்ட்டு. ஒண்ணுமில்லைன்னு தான் நான் தான் சொல்றேன், சுட்டு விடுங்களேன், என்னை தன் வீட்டு குடும்பத்தை சொல்ல முடியல. அப்ப என்ன ஆகுது? அப்ப நம்ம என்ன செய்வோம்? வேற யாராவது என்ன பண்ணுவாங்க, ஏன் இப்படி அடம் பிடிக்கிறேன் தன் மனசுல வந்துடும். அப்ப அந்த இடத்துல என்ன செய்யுது? அவங்க உடல்ல இருக்கக்கூடிய அந்த சோர்வும் அந்த வேதனையை எடுத்த உடனே மனைவி நினைச்சோடனே இவருக்குள்ளுக்கும் அந்த வேதனை என்ற உணர்வு வந்த உடனே சிந்திக்கக்கூடிய தன்மை என்ன நான் தான் கேட்டு இருக்கேனே, ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்ட்டு கோவம் வரும். அப்ப சிந்திச்சு கேட்கும் சக்தி அதெல்லாம் போகும். அதுக்காக இந்த பார்த்த உடனே நாம பொருள் அறியணும், ஏன் சோர்வடைஞ்சு என்னமோ சரி பார்ப்போம் அப்படின்னு அதை சொல்லிட்டு அந்த திரு நட்சத்திரத்தின் பேர் எழும் பெறணும். அதுவும் பொருள் அறிந்து செயல்படும் சக்தி வேணும், சிந்திக்கும் ஆற்றல் வேணும்.
அப்படின்னு கோயிலில் போய் பையன் மேலேயோ மனைவி மேலேயோ வீட்டில் இதை மாதிரி இந்த மாதிரி சங்கடம் வந்ததுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அந்த பொருளை இருந்து செய்யக்கூடிய சக்தி வரணும். என்ன வைக்கிறதுக்கு இது அத்வைதம். ஏன்னா இந்த உணர்வு காத்துல இருக்குது. அந்த ஞானி சொன்னது அவன் வாயில இப்ப உருவாக்க உணர்வு இங்கே காத்துல இருக்கு. அதை எண்ணம்னா அது அத்வைதம். நான் உயிரிலே பட்ட உடனே நினைச்சது அப்ப அந்த பொருளை அறியக்கூடிய உணர்ச்சிகள் தெரியுது. விசிஷ்ட அத்வைதம். நமக்கு அந்த சங்கடமா இருந்தது மாறி ஒரு நல்ல உணர்ச்சிகளை ஊட்டுறது. அந்த நல்ல உணர்ச்சிகள் ஊட்டின ஒரு பாடு அவன் ரத்தத்தில் சேர்ந்து உடலாகிறது துவைதம். மஞ்ச நாள் ஒன்றாம் கிளாஸ் இருக்கிற மாதிரி இதெல்லாம் என்னன்னா உனக்கு இந்த சக்தியெல்லாம் கிடைக்கும், கெட்டது உனக்கு வராமல் தடுக்கிறதுக்குன்னு கோயிலை வச்சு காட்டுறாங்க. நம்ம கோயிலை போய் என்றமா பொருளை இருந்து செயல்படும் சக்தி வேணும். கணவன் மனைவிக்குள் வந்துடுச்சு அப்படின்னா பொருளை இருந்து செயல்படும் சக்தி வரணும். என்ன கணவருக்கு கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெறணும். இந்த தெய்வீக குணத்தை அவர் பெறணும், தெய்வீக பண்பெல்லாம் வரணும், தெய்வீக சக்தி அவர் பெறணும். வைரத்தை போல் அவர் சொல்லு ஜொலிக்கணும், அவர் செயல் ஜொலிக்கணும், அவர் வாழ்க்கை ஜொலிக்கணும். இப்போ மாமனார் மாமியார் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லைங்க, அவங்க குறைகளை சொல்லாதபடி அவங்களுக்கெல்லாம் அந்த உயர்ந்த சக்தி வேணும், கோயிலுக்கு வேண்டும். அவங்க வேதனை என்ற உணர்வுக்கு இது இங்கே மறைக்கணும், அவங்க நல்லதாகணும். அவங்களும் இதே மாதிரி இதை மறந்து அவங்களுக்கு இந்த நல்ல குணம் வரணும் தான் சிலையை வைக்கிறாங்களே தவிர, என் மருமகை இப்படி பண்ணுறான், என் மாமியார் இப்படி பண்ணுறான், என் இப்படி பையன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், உனக்கு அர்ச்சனை செய்கிறேன் அபிஷேகம் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு காசு போட்டு செலவழிச்சுட்டு நீங்கள் எதை அர்ச்சனை செய்கிறீங்க அபிஷேகம் செய்கிறீங்க, உணர்வு உணர்ச்சிகள் அர்ச்சனை, நீங்கள் சுவாசித்த உணர்வுலாம் அபிஷேகம், உங்க உயிரில் பட்டு இந்த உணர்வு ரத்தத்தில் போய் சேர்ந்து கெட்டதெல்லாம் சேரும். அதை தெரியப்படுத்துறதுக்கு எவ்வளவு சூட்சமான நிலையில சாதாரண மக்கள் இந்த கோயில தான் துவைதம் தெரிந்து நீ வாழ்ந்து கொள் தெரிய வைக்கிறதுக்கு இந்த உருவத்தை கொடுக்குறாங்க. யாராவது மதிக்கிறோமா? இது வெள்ளையும் இல்லை. இப்போ நீங்கள் சொன்னாலும் கூட தேங்காய் பழம் உடைக்கக்கூடாதான், என்ன சாமி சாமியை கும்பிட வேண்டாம்னு சொல்றாங்க. நம்மளே நாஸ்திகர்னு சொல்கிறாங்க. இவங்க நாஸ்திகருக்கு இல்லை. பண்ண என் பையன் இப்படி பண்ணுறான், நான் காசு கொடுத்தேன் கொடுக்கல, நான் சும்மா போகிறேன் இப்படி இருக்கிறான், நான் உனக்கு வேண்டிய நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவங்க அந்த தெய்வத்தை அவமதிக்கிறாங்களா, அந்த நல்ல குணத்தை மதிக்கிறாங்களா? இப்போ நம்முடைய பழக்க வழக்கங்களை நம்ம ஆசையை தான் நாங்கள் வளர்த்துக்கிடமே. எண்ணி விட நான் எண்ணியதை அந்த தெய்வம் செய்து தரணும். நான் உனக்காண்டி நிலம் வாங்க போகிறேன், அதை போட்டு காணிக்க உண்டியில் போட்டு போகிறாங்க. அது தோல்வி வந்துச்சுன்னா அன்னைக்கு உன்னை நம்பி போனேன், என்னை தெருவில் விட்டேன், அங்கே போய் திட்டுறாங்க. இதே மாதிரி நம்முடைய உணர்வுகள் நாம் எதை பெற வேண்டுங்கிறதுக்காண்டி தெளிவாக்கி அதை எடுக்கிறதுக்கு இந்த சக்தியை கொடுக்கலாம் ஞானி. நம்முடைய ஆசையை அதை மறக்கிறோம். ஆசை தான் நம்மளுக்கு சந்தர்ப்பத்தை நினைச்சு ஆசை வளர்த்துக்கொள்ள முடியுது. அது நல்லதாகணும் ஆசையே வர்றதில்லை. நாம் எண்ணி ஆசைப்படி அது உணர்வு நமக்கு ஆன உடனே நம் எண்ணியதான் நம்ம ஆசை தான் நம்மளுக்கு கெடுதல் பண்றதுன்னு தெரியுது இல்லை. அப்போ அங்கே எண்ண வேண்டிய எண்ணெய் எது உனக்கு எப்படி நல்லது செய்யும், எப்படி உன் உணர்வு நுகர்ந்தது, உன் உயிர் உனக்குள் எப்படி நல்லது செய்யுது அப்படின்னு தான் காட்டுறாங்க. அது யாராவது நாம சிந்திக்கிறமான இல்லை. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கோயில் எவ்வளவு பெரிய புனிதமான இடம். அதே சமயத்தில் ஒரு கற்பனை சாமியை காட்டி ஆனால் பக்கத்தில் மோப்ப நாய் வச்சிடறாங்க. அப்போ மோப்ப நாய் வச்ச உடனே எனக்கு இவங்க தவறு செய்தான்னு மோப்பத்தை பிடிக்கிறோம். அப்போ தவறு செய்தான்னு சொன்ன உடனே என்ன செய்யுது, நாய் என்ன செய்யுது, யார் வளர்க்குறாங்களோ அவங்கள தான் பாதுகாக்கும். நம்ம மோப்பம் பிடிக்கிறது எனக்கு தப்பு செய்வாங்க அப்படின்னு நினைஞ்சு நுகர்ந்த உடனே நினைச்சு நல்ல குணம் இரண்டு போகுது. அவன் எப்படி தீங்கு செய்யணும்னு அவனை என்றோம். அவனை தீங்கு செய்யக்கூடிய உணர்வு நம்மளுக்கு ஒன்று இல்லைன்னா அவன் நல்லா ஆனால் நம்மளுக்கு கெடுதல் செய்வான் அப்படிங்கிற வேலையை நாம் நினைக்கிறோம். ஆயுத்தை கையில் கொடுக்குறான், எதை அருவாளை காட்டுறாங்க. எங்கே அவனை எப்படியும் அவன்கிட்ட இருந்து தப்புறதுக்கு தன்னை பாதுகாக்க அருவாளை எடுக்கிறான். ஆனால் அவன் செய்த தீங்கான உணர்வு நுகர்ந்து கொண்ட பின் என்ன செய்து, எதை மோப்பம் பிடிச்சோமோ அது நம்ம உடலுக்குள்ள வந்து அவன் செய்த தீங்கான எண்ணங்களை நமக்குள் விளையுது, நல்ல குணங்களை கொல்லுது. நமக்குள்ளே நாம் நுகர்ந்தது நம்ம உடலுக்குள்ள போய் என்ன செய்து அதுக்கு நீ எப்படி நுகரணுங்கிறதுக்காண்டி உருவத்தை அமைச்சு காட்டுறாங்க. நம்ம உடலுக்கு போய் நல்ல குணங்களை கொல்லுது. ஏன்னா நாம் சுவாசித்த உணர்வுகள் நம்ம நல்ல குணத்தை கொல்லக்கூடிய அந்த விஷத்தன்மையான நிலைகளாகி நல்ல குணங்களை கொல்லுது. அந்த இடத்துல நாம் எதை எண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த துருவ நட்சத்திரம் இந்த விஷயத்தின் நீக்கியது. இப்போ உங்ககிட்ட பதிவு செய்யறேன். அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நுகர்றோம். அதை ஆசைப்படுறோம், உயிரிழப்படுது, இந்த உணர்வு போகுது. அப்ப நம்ம ரத்தத்தில் போன தீங்கு செய்யறதை அது குறைக்குது. தங்கத்தில் திரவத்தை ஊற்றணும்னு ரெண்டரை இணைந்திருக்கக்கூடிய செம்பும் பித்தளை ஆவியா மாறுது. நம்ம இதுக்கு முன்னாடி வேதனை இந்த உணர்வு நம்ம ரத்தத்தில் கலந்திருந்தாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு சேர்த்துக்கொண்டு அதை வீரியத்தன்மை குறைச்சி நல்லதா மாற்றும் சக்தி வருது. இது உருவம் அமைத்து நமக்குள்ள காட்டுறாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம், கற்பனை சாமிக்கு போய் நான் எனக்கு என் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தா நான் ஏதாவது வெள்ளாமல் வந்தால் உனக்கு ஒரு ஆடை கொடுக்குறேன், கோழி கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம நேற்றுக்கு வச்சு அதை வச்சு கும்பிட்ட உடனே ஜெயிச்சா கொடுக்குறாங்க, ஜெயிக்கலைன்னாலும் கூட ரெண்டாவது நான் செய்தேன், நீ வந்து காணிக்க போடுறோம்னு சொல்லி சொன்னேன், நேற்றுக்கு நினைக்கிட்டேன், அதனால நீ செய்யாதனால தான் உனக்கு தொந்தரவு. ஜோசிக்காரர்கிட்ட போனான். எப்படி கடன் கூட வாங்கி அதை கொண்டு போய் வெட்டி அதை கொடுத்து போட்டு வந்தோடனே அதுவும் செய்து போகலையே, ஏன்னா நேற்று கடை நீ மனசில் ஏற்றுக்கிட்ட நீ செய்யலை, அதனால சாமி உனக்கு தண்டனை கொடுக்குது. நீ நல்லா கேட்பாருங்க இதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சாமி உனக்கு தண்டனை கொடுக்குது. அப்போ நாம் இந்த சாமிக்கு அதை செய்கிறேன், இப்போ எனக்கு ஆகாதான் இருக்கிறேன், அவன் எனக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், நான் கடன் கொடுத்தேன் அவன் கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு இந்த உணர்வுல நீ சரி இதுக்காண்டி உனக்கு நான் காணி கொடுக்குறேன் பணம் வந்தா அப்படிங்கிறேன். ஆனால் பணம் வரதில்லை வரல, கடைசியில் இந்த வேதனை தான் மிச்சம். அப்போ நாம் என்ன செய்கிறோம், இது நம்ம உடலுக்குள்ள நல்ல குணங்களை கொள்றோம். அப்போ நல்ல குணங்களை காக்கணும்னு என்ன செய்யணும், அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும்.
அவங்க சிந்தித்து செயல்படும் சக்தி வரணும். அவங்க சொல்லு வைரத்தை போல சொல் ஜொலிக்கணும், அவங்க வாழ்க்கை ஜொலிக்கணும், நல்ல தெய்வ பண்பும் தெய்வ குணமும் அவங்க பெறணும். அப்படி நீங்கள் என்ன இது சுவாசிக்கிறது உங்கள் உடலில் விளையிச்சு, அது தீயதுன்னு காட்டுது. இந்த கோயிலில் வந்து இந்த தெய்வம் நல்லதுங்கிறாங்க. அப்போ இதை எண்ணி நமக்குள்ள வளரும் இந்த தெய்வ குணமும் நல்ல செயலும் நாம் பெறணும் அப்படின்னு அந்த கோயிலில் கெட்டது நல்லதுன்னு காட்டி இங்கே காட்டுறாங்க. இது நம்ம உடலில் கொள்ளுது. என்ன அதெல்லாம் சந்தோஷமா இருக்கும், எல்லாம் நான் நன்மை செய்கிறேன் அப்படின்னு நம்ம இருக்கோம், நன்மை தான் செய்துட்டு வர்றோம். ஆனாலும் அவங்க படுற கஷ்டமெல்லாம் நமக்குள்ள கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நாம் அந்த கஷ்டமெல்லாம் நமக்குள்ள வந்த உடனே ஒரு பொருளில் நல்ல மனம் இருந்தால் நல்லா இருக்கும். மனம் கெட்டு போச்சு நினைச்சு வாங்க மாட்டாங்க. நாம் சுவாசித்த உணர்வு நம்ம உடலில் உணர்வு மனம் மாறி போகுது. நம்ம சொல்லு யார் கேட்டாலும் அவங்களுக்கு நம்ம மேலே வெறுப்பு வரும். ஏன்னா அந்த மனங்கள் நமக்குள்ள ஒரு பார்த்தோன்னா வெறுப்பாகுது. இப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது, நம்ம அத்தனையும் செய்தோம், அடுத்து போட்டு இன்னொருத்தர் என்ன செய்கிறாங்க, நம்ம நல்ல செய்கிறேன் எனக்கு ஆண்டவன் என்னை சோதிச்சுட்டு இருக்கிறான்னு சொல்லி போட்டு அவன் ஏமாத்துறான், கொள்ளையடிக்கிறான், என்னென்னமோ செய்கிறான். அவனை பார்த்தா அவனுக்கு தான் அந்த சக்தி கொடுக்குது அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்போ அந்த சக்தி கொடுக்குற நிச்சயம் நாம தீமையை நீக்கி நல்லதை வளர்றதுக்கு பதில் அவங்களை எண்ணி அங்கலாயிரும். கொலை பண்றான், கொலை பண்றான், குற்றம் பண்றான், அதெல்லாம் பண்றான், அவன் பாரு அள்ளி கொடுக்குறா தாய் அப்படின்னு அவங்களை எண்றோம். ஆனா அதே சமயத்தில் நமக்குள்ள அந்த கொலை பண்ணக்கூடிய உணர்வு தான் நம்ம உடலை சேரும். நம்ம நல்ல குணங்களை சீர்படுத்தி கொண்டு வர மாதிரி அங்கலாய போகும்போது என்ன செய்யறான், சாதாரண ஒரு கல் சிலையை வச்சு குழந்தைய மடிமையில வச்சு குடலை உருவி மாலை போடலான்னு அந்த தெய்வத்தை காட்டுங்க. நமக்குள்ளுக்க நம்மளை மறந்து நல்ல குணங்களை என்ன செய்ய கொண்டுகிட்டு இருக்கிறோம், அவன் மேலே பொறாம போட்டுக்கிட்டு இருக்கிறோம், பொறாமை தாங்காம. ஆக நம்ம குணத்தை நம்ம காக்க முடியல. நம்ம உடலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை இப்படி உருவமாக்கி காட்டுறாங்க. பங்களாதேஷ் கோயிலுக்கு என்ன செய்றாங்க, உனக்கு வந்து அக்னி கொண்டு இறங்குறேன் அப்படின்னு என்றாங்க. உனக்கு ஆடும் கோழியும் கொடுக்குறேன் அப்படின்னு நேர்த்திக்கிறேன்னு நேர்த்திக்கிறாங்க. நம்ம உடலில் நல்ல குணங்களை கொள்ளுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒன்று மரியாதை அதை கொண்டு பலி கொடுத்து ஆட்டையும் கோட்டையும் பலி கொடுத்து என்னை காப்பாற்றுன்னு சொல்கிறோம். காணக்கிறதுக்கு தீ மிதிச்சான், அதை கொடுத்து போட்டு எல்லாம் இறங்கிட்டு வந்து முதல்ல எல்லாம் இறங்கிட்டு வந்த சில வீட்டில் ஆட்டும் கோழியும் சாப்பிட்றவங்க ஒரு மாரியம்மன் அக்னி கொண்டு இறங்கிட்டு வருவாங்க, அப்புறம் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி காளியம்மன் கோயிலையும் இதே மாதிரி தான். நாம் கோபப்படுறவங்களை பார்க்குறோம், அந்த உணர்வு நமக்குள்ள வந்துடுது. புலியை முன்னாடி பார்க்குறாங்க, அந்த கோபப்படுறவங்களை உணர்ந்து நாம் நுகர்ந்தோம்னா புலி எப்படி இறக்கமற்று கொள்ளுதோ இந்த உணர்வு நம்ம உடல் கொண்டு நல்ல குணம் கொண்டு அது தின்னுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நல்ல குணம் கொண்டா ரத்த கொதிப்பு வந்து தான் இருக்கும். அப்படிங்கிற வகையில் நம்ம உடலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை உருவமாக்கி கதைகளாக எழுதி காவியத்தை படைத்து நீ எதை எடுக்கணும் அப்படின்னு இங்கே அக்னி குண்டம், எந்த அக்னி குண்டம், அந்த துருவ நட்சத்திரம் இதெல்லாம் பொசிக்குது. அதன் திறந்த வழி இல்லை. வடக்க பார்க்க பெரும்பகுதியான இந்த கோயில் தெய்வங்களை வச்சிருப்பாங்க. துஷ்ட தெய்வங்களை பூராத்தையும் வடக்க பார்க்க வச்சிருப்பாங்க.
அப்ப நாம வடக்கு பார்க்கும்படி தான் அதை வணங்க செய்யணும். அது வடகிழக்கை பார்க்க வச்சிருப்பாங்க. அப்ப அந்த வடக்கில் வரக்கூடிய அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பெறணும், என் உடல்ல படணும், என் எத்தனை நாணங்களை கடக்கணும், என் உடல்ல உருவாக்கி ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெறணும், அதுக்குள்ளே சாப்பாடு கொடுக்கணும். அப்ப அதை நாம செத்து நம்ம உடல்ல கெட்டது கோபப்படுறவங்க யாராவது பார்த்தாலும் கூட அந்த உணர்வு நமக்குள் நுழைஞ்சிடாதபடி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும், என் ரத்த நாணங்களை கலக்கணும், என் உடல் உள்ள உறுப்புகளை உருவாக்கி அணுக்களெல்லாம் பெறணும்னு நினைக்கணும்.